ஒரு விஷயம் மேல உண்மையான ஆர்வமும் அதுக்கான முயற்சியும் இருந்தா வெற்றி நமக்கு தான் அப்படிங்கிறதுக்கு சரியான உதாரணம் நடிகர் jaishankar.
MGR sir பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு எப்பவுமே ரொம்ப க்ளோஸாக தான் இருந்தார். ஆக்சுவலாக
jaishankar சார்து வந்து எனக்கு எல்லா படமும் ரொம்ப பிடிக்கும்.
சிவாஜி ஃபைட்டில் வந்து எம்ஜிஆருக்கு அடுத்து அவர் தான். சண்டை சண்டை காட்சினா அவர் தான்.
ரொம்ப அவரோட ஆர்டன்ட் ஃபேன், ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அவருக்கு நிறைய நல்ல குணங்கள் உண்டுன்னு நிறைய கேள்விப்பட்டிருக்கேன்.
சினிமாக்குள்ள அவர் நுழையணும் அப்படின்னு ஆசைப்பட்ட போது பலரும் அவருடைய தோற்றத்தை பார்த்து நீங்க சினிமாவுக்கு அன்ஃபிட் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இந்த நெகட்டிவான விமர்சனங்களை எல்லாம் காதுல போட்டுக்காம சினிமாவுக்குள்ள நுழைஞ்சு தென்னகத்து ஜேம்ஸ்பாண்ட் அப்படிங்கிற பட்டத்தையும் அவர் பெற்றாரு.
சினிமாலே ஜேம்ஸ் பாண்டுன்னு சொல்லுவாங்க அவரை.
வெர்ஸ்டைல் ஆக்டர், வில்லன் ரோல் பண்ணியிருக்காரு, குணச்சித்திர கேரக்டர்ஸ் பண்ணியிருக்காரு. Otherwise is called as a Tamil Nadu James Bond.
இந்த கால ஜேம்ஸ் பாண்டுன்னு சொல்லுவாங்க அவரை.
ரொம்ப ஓப்பன் ஹார்ட், மனதில் பட்டதை சொல்லிடுவார். வில்லந்தியான ஒரு உள்ளம், நல்ல படித்தவர், எல்லா விஷயங்களும் தெரிந்தவர்.
சினிமாக்குள்ள jaishankar நுழைஞ்ச போது அவருடைய முதல் படம் இரவும் பகலும். இந்த படம் ரிலீஸ் ஆன போது அப்போ சினிமாவுல ஜாம்பவான்களா இருந்த சிவாஜி எம்ஜிஆர் உடைய படங்களும் ரிலீஸ் ஆச்சு. இவங்களுடைய படங்களோட போட்டி போட்டு ஜெய்சங்கருடைய இரவும் பகலும் படம் பெரும் வெற்றி அடைஞ்சிச்சு. சினிமாக்குள்ள நுழைஞ்சு jaishankar ஒவ்வொரு காலகட்டத்திலையும் தனக்கான இடத்தை எப்படி உறுதி செஞ்சுக்கிட்டாரு, அவருடைய சினிமா பயணம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பத்தி ஜெய்சங்கருடைய மகன் நடிகர் தயாரிப்பாளர் சஞ்சய் ஷங்கர் நம்ம கூட பகிர்ந்துக்க இருக்காரு.
Born in Tirunelveli nineteen thirty எயிட்டில் பிறந்தார். பிறந்து the family move to Chennai. Chennai வந்து அவர் ஸ்கூலிங் எல்லாமே பிஎஸ்பிபியில் பண்ணார். பிஎஸ்பிபியில் முடிச்சுட்டு he went and joined law college. Law college பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் இயர் படித்தார். அதுக்கப்புறம் அங்கேருந்து நியூ காலேஜ் போய் பிஏ ஆனர்ஸ் படித்தார். ஸ்கூலிங் லைஃப் பார்த்தீங்கன்னா அப்பா அது நார்மல் தான். அப்பாவுடைய அப்பா ஒரு மெஜிஸ்ட்ரேட்டு. ஸோ அப்பா had the normal life style. So college time போத்தோன்னா அப்பாக்குள்ள ஆக்டிங் இன்ட்ரெஸ்ட் வந்தது. அப்போ தான் he got associated associate with drama troupe, சோங்கிள் ட்ரூப்பு. So அங்கே தான் ஆக்சுவலாக ஸ்லோவாக ட்ராமாஸ் பண்ண ஆர ஆக்ட் பண்ண ஆரம்பித்தார். So that was his first acquaintance with movies. So அப்பா பார்த்தீங்கன்னா he was he அவருக்கு ஆக்சுவலாக லா காலேஜ் பண்ணியிருந்தார். அப்போ தான் அவருக்கு சோ அங்கிளுடைய பழக்கம் கிடச்சிது. சோ அங்கிள் மீன் டைம் ஒரு ட்ராமா ட்ரூப் வச்சுருந்தார். அந்த ட்ராமா ட்ரூப்பில் அப்பா போய் ஆக்சுவலாக போய் சேர்ந்து சின்ன சின்ன ரோல் ஆக்ட் பண்ண ஆரம்பித்தார். ஸோ அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ட்ராமா இன்ட்ரெஸ்ட் வர ஆரம்பிச்சது. ஸோ மேலும் மேலும் சோ அங்கிள் கூட அந்த சின்ன சின்ன ரோல்ஸ் பண்ணச்சு he was more interested in getting into dramas full fledged. So மயிலாப்பூரில் இந்த ட்ராமாஸ் நடத்துவாங்க. அப்போ தான் used to get familiar with lot of people who used come and see the dramas. அப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the dramas பார்த்தீங்கன்னா ஜோசப் தலியட் சார் அவர் வந்து அந்த ட்ராமா பார்த்து அவருக்கு He got a chance for movie. ஆனால் இது என்ன வேடிக்கைன்னா, சோ அங்கிள் சொன்னார் அப்பா கிட்ட, ட்ரா மூவிஸ்க்கு போகாத, உனக்கு கண்ணு ரொம்ப ரொம்ப சின்னதாக இருக்குது, ஸோ நீ மூவிஸில் கிளிக் ஆக மாட்டேன்னு சொல்லி சோ அங்கிள் தான். பட் அப்பா again went and met Joseph Thaliyath uncle. So அந்த படம் தான் பார்த்தீங்கன்னா இரவும் பகலும். ஸோ அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு ஒரு டெல்லியிலேருந்து ஒரு ஆஃபர் வந்தது. He was supposed to go and join in for work in Delhi in a central government job. So அவருக்கு மார்னிங் ட்ரெயின், ஈவினிங் அவருக்கு ஆடிஷன். ஸோ அந்த கன்ஃபியூஷனில் பார்த்தீங்கன்னா அப்பாவோட இன்ட்ரெஸ்ட், ஆக்டிங் இன்ட்ரெஸ்டில் he left his job in Delhi and then he went and met Joseph Thaliyath sir. So screen test பண்ணாங்க. பண்ணிவிட்டு அவருடைய ஃபர்ஸ்ட் படம் தான் இரவும் பகலும். ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு ரொம்ப ஸ்பெஷல் மூவி, because அப்பா did a double role இந்த மூவி. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு அஹ், பணக்கார வீட்டு பையன், அவருடைய சொத்து ஆக்சுவலாக காணாமல் போயிடும். ஸோ அந்த சொத்து எப்படி போய் மீட்டுட்டு வருவார் வேறு வேஷம் போட்டுட்டு. ஸோ இது very very interesting movie and ரொம்ப powerful character and songs were big hit that time. So அதான் அப்படி ஃபஸ்ட்டு படம். ஸோ அந்த படம் முடித்த உடனே அடுத்தது பஞ்சவர்ண கிளி நினைக்கிறேன், அதுலேயும் அப்பா டபுள் ஆக்ஷன் பண்ணார். ஸோ சீரீஸாக பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு படம் கண்டினியூஸாக பண்ணார். பட் அகெயின் பார்த்தீங்கன்னா இரவும் பகலும் என்ன ஸ்பெஷாலிட்டினா, அட் the same டைமில் பார்த்தீங்கன்னா சிவாஜி சார் படமும் வந்தது, எம்ஜிஆர் சார் படமும் வந்தது. ஸோ அந்த ப- அந்த ஒரு ரிலீஸ் பார்த்தோன்னா அப்பாவுடைய படமும் ரிலீஸ் ஆச்சு. அண்ட் லக்கியாக பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜாம்பவான்கள், ரெண்டு பேருமே இண்டஸ்ட்ரியில் ரொம்ப ரொம்ப பெரிய ஆளுங்க. ஸோ அந்த படம் வெளில வச்சு அப்பா படம் வெளில வந்தது and it was well received by the audience. So அங்கேருந்து அப்பா ஸ்டார்ட் his journey. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக நிறைய படங்கள் பண்ணார். அண்ட் அப்பாவுடைய நிக்நேம் உங்களுக்கே தெரியும், சவுத் இந்தியன் ஜேம்ஸ்பாண்ட். அது எப்படி வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா Modern Theatres, they were instrumental in making the Bond movies with அப்பா. பார்த்தீங்கன்னா அவங்க பார்த்தீங்கன்னா they had their theatre, their studio Salem. So அவங்க ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா they did balloon ஒரு நினைக்கிறேன், சிஐடி சங்கர். ஸோ அதான் அப்பாவுடைய ஃபஸ்ட்டில் சிஐடி படம். ஸோ அப்பா பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக ஒரு எயிட் ஆர் நைன் மூவிஸ் கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா ஒரு பாண்ட் மூவிஸ் பண்ணிட்டே இருந்தார். He did it with Modern Theatres. So இது என்ன ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு, அப்பா used to follow the foreign style. என்னென்னா அந்த சூட்டு, அந்த tight coat, tie and used to shoot பண்ணுற விதம். அப்புறம் லைட்டரில் ஒரு கேமரா வச்சிருப்பாரு, பென் ஒரு கேமரா வச்சிருப்பாரு. So all the styles was followed by the Americans. யூஸ்வலாக அந்த பாண்ட் மூவிஸ் அப்ராடில் அப்படி தான் எடுப்பாங்க. ஸோ அப்பா used to study a lot and then he did the same thing here. And பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு he was well accepted by people. So அங்கேருந்து அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த தென்னகத்து ஜேம்ஸ்பாண்ட் அந்த பேரே வந்தது. ஸோ பார்த்தீங்கன்னா நான் இரவும் பகலும் பற்றி பேசியிருந்தேன். அந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சிவாஜி சார், ஒரு பக்கம் எம்ஜிஆர் சார். அவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா பெரிய ஜாம்பவான்கள். அப்போ நிறைய படங்கள் இப்போ ஏற்கனவே அப்போ அவங்க அவங்க ஆக்சுவல் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க நடுவிலாம் பார்த்தீங்கன்னா அப்பா படம் வந்தது for the first time. So அந்த படம் பார்த்தீங்கன்னா லக்கியாக was well received by the public. So அப்போ தான் அப்பா செட் his food இந்த தமிழ் இண்டஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா. அண்ட் எம்ஜிஆர் சார் பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு எப்பவுமே ரொம்ப க்ளோஸாக தான் இருந்தார் ஆக்சுவலாக. ஸோ அண்ட் இன்ஃபேக்ட் அப்பா ஒரு படம் எம்ஜிஆர் சார் நடிக்கிறது இருந்தது. பட் அது என்னமோ அது டேக் ஆஃப் ஆகல. சிவாஜி சார் பொறுத்த வரைக்கும் அப்பா அந்த சீனியர் சீனியாரிட்டி எப்பவுமே சிவாஜி சார் எப்பவுமே அந்த ஒரு சீனியர் தான் பார்ப்பார். And of course they both were very close to அப்பா. And apart from Sivaji sir பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் சார் பார்த்தீங்கன்னா they were seniors of அப்பா. ஸோ ரெண்டு பேருமே அப்பாவுக்கு அந்த ரெஸ்பெக்ட் இருந்தது. பட் அப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸ் இருந்துச்சுன்னா சோ அங்கிள் இருந்தார், அப்புறம் அசோக் அங்கிள் இருந்தார், அப்புறம் நம்ம வெள்ளரி மூர்த்தி சார், அதுக்கப்புறம் இவங்களாம் ஒரு டீமாக ஃபார்ம் பண்ணாங்க. பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா படத்தையும் பார்த்தீங்கன்னா Ashokan uncle ninety percent of படத்தில் இருப்பார். அதே மாதிரி தேங்காய் சீனிவாசன் அங்கிள் அவரும் இருப்பார். சிவாஜி சாரும் எம்ஜிஆர் சாரும் அப்பாவுடைய சீனியர்ஸு. ஸோ அந்த ரெஸ்பெக்ட் அப்பாவுக்கு எப்பவுமே இருந்தது. அப்பாவுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா சோ அங்கிள், அப்புறம் அசோகன் அங்கிள், அதுக்கப்புறம் சுழிராஜன் சார், அதுக்கப்புறம் வெள்ளாரி மூர்த்தி சார், அப்புறம் காத்தாடி ராமமூர்த்தி சார், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டீமாக இருப்பாங்க எப்பவுமே. ஸோ அப்பாவுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியில் இவங்க எல்லாம் தான். அண்ட் அஃப்கோர்ஸ் முத்துராமன் அங்கிள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு ரொம்ப க்ளோஸு. ஸோ அப்பா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் the bond series வீட்டுக்கு வீடு அடுத்த ஜோனஸ் அப்பா மாற்றினார். ஸோ வீட்டுக்கு வீடு பார்த்தீங்கன்னா again it was a very very comedy movie with Lakshmi aunty and Muthuraman sir. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கர்ணன் சார், கர்ணன் சார்னா பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அந்த டிஜாங்கோ ஸ்டைலில் அப்பா டோட்டலாக பண்ணார். ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு அந்த ஆக்ஷன் ஹீரோவுடைய மோடு கம்ப்ளீட்டாக பண்ணி பண்ணி it was totally almost எல்லா படமுமே ஆக்ஷன் ஹீரோவாக பண்ணார். அண்ட் பார்த்தீங்கன்னா up till eighty two eighty one நினைக்கிறேன் he played as heroes. And eighty ஒனுக்கு அப்புறம் அப்பா ஃபெல்ட் that சரி இனிமேல் ஹீரோ நம்ம முடிச்சாச்சு, he did about two hundred films as hero. So நம்ம ஹீரோடைய ஹீரோ நம்ம பழது போகிறோம், so let me take a பிரேக்குன்னு சொல்லிட்டு ஒரு சிக்ஸ் மந்த் பிரேக் எடுத்தார். அப்போ அப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த முரட்டுக்காளைன்னு உள்ளே வந்தது.
ஜெய்சங்கருடைய மகன் சஞ்சய் ஷங்கர் ஜெய்சங்கருடைய சினிமா பயணம் பற்றி நம்மக்கிட்ட நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டாரு. ஸோ இவருடைய அனுபவங்களோட jaishankar கூட நல்ல நட்புல இருந்த நடிகர் வாகை சந்திரசேகரும் அவருடைய அனுபவத்தை பகிர்ந்துக்கிறாரு. பார்க்கலாம்.
Jaishankar ஸ்கூலில் படிக்கிற காலத்தில் எம்ஜிஆர் சிவாஜி படங்களை பார்க்கறதுக்கு எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் இருக்குமோ அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கும் ஜெய் சார் படம் பார்க்கறதுக்கு. விழுந்தடிச்சு போய் அவருடைய படங்களை பார்ப்போம். எல்லா படமும் பார்த்துருக்கேன். நான் வந்து சினிமாவில் பயங்கரமான ரசிகன். அது இவர் படம் தான் பார்க்கணும் அவர் படம் தான் பார்க்கணும்னு இல்லை. அது பெரிய பெரிய சத்யஜித்ரே படத்தையும் பார்ப்பேன், விட்டாலாச்சாரியா படத்தையும் பார்க்கறதில்ல, மாயமோதரத்தையும் பார்க்கறதில்ல, ஒன்றும் சளைச்சிக்க மாட்டேன். அதில் jaishankar அவர்கள் நடிக்கிற படம் எந்த படத்துமே விட்டு வச்சதில்லை, ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதுக்கப்புறம் பாருங்க, சினிமாவில் நடித்ததுக்கப்புறம் ஜெய்சார் எனக்கு நல்ல நண்பராக வந்து அமைஞ்சார். ஜெய்சார் கூட நிறைய படங்கள் சேர்ந்து நான் நடிச்சிருக்கேன். ராமநாதன் படங்கள்ல நிறைய படங்கள் நடிச்சிருக்கேன். ஊமையர்கள் ஜெய்சார் கூட நடிச்சிருக்கேன். நிறைய படங்கள் அவரோட நான் சேர்ந்து நடிச்சிருக்கேன். ஒரு நல்ல அண்ணனாக வந்து ஒரு அட்வைஸ் பண்றது, அதாவது நீங்க ஒரு சினிமானாலே சினிமால இல்லை புகழ் வாய்ந்துட்டோம்னால ஒரு இடத்துல போய் ஒரு பப்ளிக்ல பார்க்கும்போது பொது இடத்துல ரொம்ப மரியாதையா கொஞ்சம் வாங்க எப்படி இருக்கீங்க அப்படின்றதெல்லாம் விட்டுட்டு ஜெய் சாரை பார்த்தோம்னா அதெல்லாம் முடிஞ்சு போயிடுச்சு. ஹாய் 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 ஹாய்ன்னு வருவாரு. என்ன என்ன பண்ணிட்டு இருக்க, எந்த படம், எந்த ஷூட்டிங்கு, அப்படியா, அதாவது ஃப்ரீயாக்கி விட்டுருவாரு. நீங்க உங்க வீட்டுல நீங்க பாத்ரூம்லயோ இல்லை உங்க பெட்ரூம்லயோ நீங்க எவ்வளவு ஃப்ரீயா இருப்பீங்க. அப்போ உங்களை நீங்க உங்க இஷ்டத்துக்கு கண்ணாடி இப்படி இப்படி பார்த்துக்குவீங்க, இப்படி திரும்புவீங்க, இப்படி உட்காருப்பீங்க, ஜாலியா அப்படி திரும்புவீங்க, தான் என்னென்ன ஃப்ரீயா இருக்குமோ இவ்வளவு ஃப்ரீனஸையும் ஜெய்சாட்ட போய் நின்னே அவர் கொண்டு வந்துருவாரு நமக்கு. அவ்வளவு யதார்த்தமான ஒரு மனிதன், ரொம்ப ஓப்பன் ஹார்ட், மனதில் பட்டதை சொல்லிடுவாரு. வில்லந்தியான ஒரு உள்ளம், நல்ல படித்தவர், எல்லா விஷயங்களும் தெரிந்தவர். சீனியாரிட்டி, இவர் பெரிய நடிகர், புதுசாக வந்த பையன் அப்படிலாம் பார்க்க மாட்டார். நட்புக்கு ஒரு இலக்கணம். எனக்கு ரொம்ப நெருக்கம். நான் வளசரவாக்கத்தில் நான் இருந்தப்ப அங்கே ஜெய் கார்டன்னு ஒரு ஸ்கூல் நடத்தியிருந்தார். அங்கே அடிக்கடி வருவார். அப்போ நானும் சார்கிட்ட சாரை போய் பார்ப்பேன். நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா என் வீட்டுக்கு வந்திருக்காரு. எங்கள் அம்மா எங்கள் அம்மாட்ட வந்து உரிமையோடு உட்காந்து எங்கள் அம்மாட்ட சாப்பாடு வாங்கி சாப்பிட்ருக்காரு, சாப்பிடுவார். நாங்கள் எல்லாம் நிறையா விழாக்களுக்கு போடுவார். விழாக்களுக்கு அவரோட சேர்ந்து போவேன். எல்லாரும் என்கரேஜ் பண்ணுவார். ஊமையுருவி ஷூட்டிங் டைமில் உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஆபாவனை கூப்பிட்டு வேறு யார் ஆர்டிஸ்ட்டு ஏன் பார்க்க முடியலையா, ஸ்ரீவித்யா பார்க்க முடியலையா, என்ன அப்படி சொல்கிற விடு நான் ஃபோன் பண்ணுறேன், ஸ்ரீ ஸ்ரீவித்யா இந்த மாதிரி மாதிரி நீ இந்த படத்தில் இந்த கேரக்டர் நீ நடிச்சிரு, இது பண்ணிடு அது பண்ணிட்டு எல்லாத்துக்கும் பணம் இல்லையா உங்களுக்கு, என்ன பிரச்சனை, ஷூட்டிங் பணம் இல்லையா, இந்த பணம் அப்படின்ற அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு கலைஞர், ஒரு மனிதன்.
அதனால வந்து அவர் மாதிரி ஆள் கிடைக்கிறது கஷ்டம். எத்தனையோ நடிகர் இருப்பாங்க, இந்த நடிகர் அவர் மாதிரி, அந்த நடிகர் இவர் மாதிரி அப்படின்னுவாங்க. jaishankar மாதிரி இவர் அப்படின்லாம் சொல்லவே முடியாது. jaishankar என்றால் jaishankar மட்டும்தான். அந்த அளவுக்கு ஒரு ஒரு தனித்தன்மை கொண்டவர் வந்து jaishankar அவர்கள். அவருக்கு அவருடைய நட்பு எனக்கு கிடைச்சது வந்து, நான் அவரை வந்து பள்ளியில் படிக்கிற காலத்துல ரசிகனாக போய் அவருடைய படங்களை போய் படம் பார்த்தவன் நான். எத்தனையோ படங்களை பார்த்தவன். பட்டணத்தில் பூதமாகட்டும், உயிரா மானமா, எம்ஜிஆர் சிவாஜியோட எம்ஜிஆர் கூட அவர் நடிக்கல, சிவாஜியோட நடித்த படங்கள், அவர் தனியாக ஹீரோவாக நடித்த படங்கள், கங்கா, காலம் வெல்லும் அப்படின்ற மாதிரி ஜேம்ஸ் வார் படங்கள், எல்லா படத்தையும் பார்த்துருக்கேன் நான். அதனால வந்து ஒரு நல்ல கலைஞர், நல்ல உள்ளம், பண்பட்ட மனிதர், சிறந்த நடிகர். ஜெய்சாட்ட ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, அவர் வந்த காலத்துல ஒரு பிரமிப்பான ஒரு நடிப்பு, ஒரு அதிகமான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குற காலத்துல யதார்த்தத்தை கொண்டு வந்த ஒரு நடிகர் jaishankar. ரொம்ப யதார்த்தமா இருப்பாரு, ரொம்ப ஃப்ரீக்கா இருப்பாரு. இன்னைக்கு நீங்க அந்த படம் பார்த்தீங்கன்னா, பழைய படங்கள் பார்த்தீங்கன்னா, அவருடைய நடிப்பு மட்டும் இந்த காலகட்டத்துக்கும் அது ஒத்துக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் பத்தாண்டு காலத்துக்கு அப்புறமும் அவரை ஒத்துக்கிற மாதிரி இருக்கும். இப்படிதான் நடிப்பு அப்படின்னு மிகப்படுத்தி நடித்து கொண்டிருந்த காலத்துல முத்துராமன் அவர்கள் வந்து யதார்த்தமான ஒரு நடிப்பை கொடுத்தாரு. இன்னைக்கு நீங்க நீங்க முத்துராமனை பார்த்தீங்கன்னா பிரமாதமா இருக்கும், கேஷுவலா. அதே மாதிரிதான் ஜெய்சார். ஜெய்சாருடைய நடிப்பை பார்த்தா நடிக்கவே மாட்டார், யதார்த்தமா இருப்பார். இன்னைக்கு கூட ஜெய்சார் நடிச்சாருன்னா அது இன்னைக்கு இன்னைக்கு மக்கள் ரசிகர்னு ஏற்றுக்குவாங்க. இன்னும் பத்து இருபது வருஷம் கழிச்சு ஜெய்சார் படம் பார்த்தாலும் ஏற்றுக்கொள்வார்கள். அப்படிப்பட்ட கலை உலகத்திற்கு, தமிழ் கலை உலகத்திற்கு கிடைத்த ஒரு அற்புதமான பண்பாளர், அற்புதமான நடிகர். அவரை பற்றி அவருடைய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
நூற்றுக்கு நூறு என்ற படத்தில் அவர் ப்ரொஃபஸராக நடிச்சிருப்பார். வரவு எட்டனா செலவு பத்தனா அந்த படத்தில் கூட நடிச்சிருப்பார். குயிலாக நான் இருந்தேன் அந்த பாட்டெல்லாம் ரொ அருமையாக பாடியிருப்பார், ரொம்ப பிடிக்கும். இந்த சிஐடி ச சிஐடி சங்கர் எல்லாம் நான் ரொம்ப நல்லா நடிச்சிருப்பார். அந்த இது இப்போ கண்டுபிடிக்கிறது அதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த மூவியெல்லாம்.
பட்டினத்தில் பூதம் பூதம்ன்ற படத்தில் அந்த சிவகாமியின் மகனிடம் சேதி சொன்னேன்னு ஒரு பாட்டு சாங்ஸ் இருக்குது, அது ரொம்ப பிடிக்கும். அந்த சார் ரொம்ப ம மறக்க அவரெல்லாம் மறக்கவே முடியாது.
என்னோடய ஓல்டன் டேஸ்லெல்லாம் அவர் படம் தான் நான் நிறைய பார்ப்பேன். என்டர்டெயின்மெண்ட்டு நல்லாயிருக்கும்.
என்ன ஞாபகம் இருந்தால் பா பாட்டெலாம் நல்லாயிருக்கும்மா. அவர் சாங்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த எம்ஜிஆர் இதுலேருந்து சிவாஜி இருக்கும் போது இவர் நடுப்புற பார்க்க போனீங்கன்னா ஒரு ஜேம்ஸ் பாண்டு எப்படி காதல் இதெல்லாம் சரி, ஜெமினி கணேசன் சரி, இவர் வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு மனுஷன். நான் மலர் இது மலரோடு தனியாக அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும்.
ஜெய் jaishankar நல்லா நடிகர், நல்லா நடிப்பார், நல்லா பிடிக்கும். jaishankar படம்னா நாங்கள் நிறைய பார்ப்போம் ஊர் நாட்டில். அதான் நல்லா வசனம்லாம் நல்லா பேசுகிறாரு இல்லையா, நல்லா கருத்தாக பேசுவார், நல்லா இது பண்ணுவார், அதனால் பிடிக்கும் நாங்கள்.
அப்பாவுடைய ஃபேன்ஸ் எல்லாமே பயங்கர கோவமா இருந்தாங்க. எதுக்குடா இவர் வில்லனா பண்ணுறாரு, இவ்வளோ படங்கள் ஹீரோவாக பண்ணிட்டாரு, எதுக்கு இல்லை வில்லனா பண்ணணும்னு நிறைய பேர் ஆக்சுவலாக they felt they they angry with அப்பா. ஒரு லைட் மேனுடைய தோல்லையும் இல்லை கை போடுவார். He was very very cordial with everybody. So.
சிலரை பற்றி நினைச்சாலே சந்தோஷம், அவங்கள பார்த்தா சந்தோஷம், அவங்கள பழகும்போது சந்தோஷம். இப்படி ஒருத்தரை பற்றி நினைச்சாலே நமக்குள்ள சந்தோஷம் வருது. அது மாதிரி ஒரு சில குறிப்பிட்ட ஆளுங்க தான் சினிமா சொல்லுவாங்க. அதில் jaishankar சார்.